சீமான கண்மையாக வண்டிக்கிறோம், கட்சி கண்டிக்கிறோம்.
வன்மையா கண்டி.
கண்மையா வண்டிச்சிட்டு காணொலியை தொடரலாம். தாவேக்காரங்களே, நீங்களாம் என்ன பண்றீங்க? நேரம் கண்மையா வண்டிச்சிட்டு சீமானை கண்மையா வண்டிச்சிட்டு காணொலியை தொடர்ந்தே பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தென்னத்தை. ஏன்னா அப்பப்போ உங்களை பற்றியான அப்டேட்டுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்களே இல்லையோ, நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அப்டேட் கொடுப்போம். ஆ பார்க்கலாம். செப்டம்பர் பதினேழாம் தேதி ஈவே ராமசாமிக்கு ஒரு நிகழ்ச்சியை முன்னெடுக்கிறாங்களா. அந்த நிகழ்ச்சியில் விஜய் கலந்துக்கிட்டு புத்தகத்தை வெளியிட போகிறான். ஈவே ராமசாமி பற்றியான ஒரு புத்தகத்தை வெளியிட போகிறாப்புல, கொடுக்க போகிறாப்புலங்கிற மாதிரி சில செய்திகள் பரவிட்டு இருக்கு. அது இதை பற்றி கொஞ்சம் தெளிவாக பேச வேண்டியிருக்கு. ஈவே ராமசாமி திருப்பி திருப்பி விஜய் தூக்கிட்டு வராப்லையே, பெரியாரின் பேரனடான்னு மாநாட்டில் பாட்டை கூட போட்டாப்லையே, விஜயை நம்ம எப்படிங்க விட்டுட்டு போகிறது? ஆ எப்படி விட்டு போகிறது? வாருங்கள் உறவுகளே, இதை பற்றி இன்னும் கொஞ்சம் தெளிவாக விலாவாரியாக பேசலாம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
போன வருஷம் இதே போல விகடன் அந்த நிறுவனம் வந்து அம்பேத்கருக்கு ஒரு நிகழ்ச்சி முன்னெடுத்தது. அதில் வந்து எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை விஜய் வந்து வெளியிட திருமாவர்கள் வந்து வாங்குவதாக இருந்தது. உங்களுக்கு தெரியும், அது பெரிய இஷ்யூ ஆகி பெரிய பேசுபடு பொருளாக மாறி திருமாவர்களுக்கு தொடர்ச்சியான திமுக இருந்த அழுத்தங்கள் போய் அவர் நான் கலந்துக்க மாட்டேன் அப்படின்ட்டாப்புல. சரி, அது போன வருஷம் நினச்சி நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே போல் ஏன்னா கொள்கை தலைவர்கள் அம்பேத்கர் ஒருத்தர், யாருக்கு விஜய்க்கு கொள்கை தலைவர் அம்பேத்கர் ஒருத்தர், அப்புறம் ஈவே ராமசாமி ஒருத்தர்ல. அப்போ போன வருஷம் அம்பேத்கருக்கு நிகழ்ச்சி எடுத்தாச்சு, விழா எடுத்தாச்சு, இந்த மாதிரி பெரியாருக்கு எடுப்போம் அப்படின்னு விஜய் போர்க்கொடி தூக்கியிருக்காங்க இல்லையா? அதுபோல் இந்த செப்டம்பர் பதினேழாம் தேதி பெரியாருடைய ஈவே ராமசாமியுடைய பிறந்தநாள் நிகழ்ச்சி வருதான். அந்த பிறந்தநாள் விழாவை பெருசாக சீரும் சிறப்புமாக நாங்கள் திமுகவோட பெருசாக கொண்டாடுவோங்கிறதுக்காக புத்தகம்லாம் வெளியிடுறோம் பாருங்க, நாங்கள் தான் சமூக நீதி போராளிகள், பெரியாருடைய பேரன்கள் நாங்கள் தான் அப்படின்னு விஜய் மக்கள் மத்தியில் நிறுவ வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்ச்சி முன்னெடுக்கிறாரு. நம்முடைய கேள்வி என்னன்னா, இவ்வளோ சொல்லியும் இவ்வளோ புலந்தோம் இவ்வளோ அடிச்சும் மிதிச்சும் தமிழின விரோதி ஈவே ராமசாமியை தூக்கிட்டு இந்த விஜய் வராருன்னா நம்ம வந்து கை கட்டி ஓ இன்னொரு திராவிட கட்சி வளரணும், அதை நம்மளாம் வேடிக்கை பார்க்கணுமா, தமிழ் தேசியருக்கு வேடிக்கை பார்க்கணுமா? உடனே வந்துடுவாங்க, இல்லை இல்லை விஜய் புதுசாக வராரு, அவரை நீங்கள் எதுக்கு போட்டு தொடர்ச்சி அட்டாக் பண்ணுறீங்க, திமுக பார்த்து அட்டாக் பண்ணுங்க, திமுக விமர்சிங்க, திமுக பேசுங்க, திமுக விட்டுட்டு முழுமையான எதிரியாக நீங்கள் தவெக நினைச்சா எப்படி? முழுமையாக எதிரின்னு நினைக்கவில்லை, தாவேக்காவை உதிரியாகத்தான் நினைக்கிறோம். இந்த வார கண்டென்ட்டில் தவெகவை சேர்த்துருக்கோம். அடுத்து திமுக தரப்புல எதாவது பண்ணாங்கன்னா திமுக மட்டும் புழக்க தான் போகிறோம். காலம் முழுவதும் திமுக தான் பொழந்துட்டு இருப்போம். திமுக ஆட்சியை ஒழிச்சா மட்டும்தான் தமிழர்களுக்கு விடிவு அது அப்படிங்கிறது தெளிவாக இருக்கும். அதற்காக அதிமுகவோட போய் சேர்ந்து நிற்கிறதோ பாஜகவோட போய் சேர்ந்து நிற்கிறதோ நமக்கு ஏற்புடையது அல்ல. ஆனால் seeman அவர்கள் ஆரம்பத்தில் சொன்னாங்க, விஜய் வருவார், தம்பி கரைபடியாத கரங்களாக இருக்கிறார், வருவார், பார்ப்போம் அப்படின்னாரு தன்னுடைய தவெகவுடைய முதல் மாநில மாநாட்டில். ஆனால் சீமானவர்களே விமர்சிக்க ஆரம்பித்தார் விஜய். அப்போ விட்டு வைக்க முடியுமா? அப்போ ரிவெஞ்ச் எப்படி இருக்குங்கிறத அடுத்து விஜய் தெரிஞ்சுக்கிறோப்பில். ஆனால் சீமான் அவர்கள் போட்டு புலமாக பொழந்தது, ஈவே ராமசாமிங்கிற ஒரு பிம்பத்தை தூக்கிட்டு வர்றது, அதை போட்டு பொழந்தது. இன்றைக்கு ஈவே ராமசாமியை தூக்கி வைத்து நான் அவருடைய பேரன்னு சொல்வதற்கு தமிழ்நாட்டில் பல பேர் வந்து கேவலப்படுறான். ஏன்னா அவ்வளவு போலி பிம்பம் அப்படிங்கிறத நம்ம நிரூபிட்டோம். மீண்டும் மீண்டும் ஈவே ராமசாமி தூக்கி வந்துட்டு எங்களுடைய தலைவர், எங்களுடைய கொள்கை தலைவர் அப்படின்னு அவரை பெரிய பூதாகரமாக காட்ட திமுக நினைச்சாலே பொழப்போம், தவெக நினைச்சா ஏன்னா நீங்க என்ன பிசுரா குட்டியா, திமுக குட்டியா தவெக? அவங்கள்ட்ட இருந்து நீங்க பாடம் கத்துக்கிட்டு என்ன நான் கேட்குறேன், விஜய் தவெக வந்து திமுக மாற்றுன்னு சொல்றாரு, எதுல மாற்று? அது சிவப்பு கருப்பு, இது சிவப்பு மஞ்சள், வேற என்ன மாற்று? என்ன கொள்கையில என்ன மாற்றம் வச்சிருக்கீங்க? ஒன்றும் கிடையாது. அங்கே எம்ஜிஆர் அண்ணா, அங்கே அங்கே எப்படியோ எம்ஜிஆர் விட்டுருவாங்க, அவங்க அண்ணா வச்சுக்கிடுவாங்க. இங்கே அதே போல தான் இங்கேயும் விஜய் வந்து ஒரு ஆடியோ லான்ச்சில் பேசுவாப்புல, இந்த மாதிரி யாருடைய அடையாளத்தை நீங்கள் எடுத்துகிட்டு வராதீங்க, உங்களுக்கான ஒரு அடையாளத்தை உருவாக்குங்க அப்படி பாப்புல. பாஸ் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இப்போ? பாஸ் நீங்கள் ஒருத்தருடைய அடையாளத்தை எடுத்து தான் உருவாக்கிட்டு இருக்கீங்க. விஜய் கடந்த மாநில மாநாட்டிலேயாச்சு, முதல் மாநில மாநாட்டிலேயாச்சு, திராவிடமும் தமிழ் தேசியமும் இரு கண்கள், மண்ணுடைய கண்கள் அப்படின்னாப்புல. இந்த முறை தமிழ் தேசிய சாயலோ தமிழ் தேசிய பேச்சோ தமிழ் தேசியங்கிற வார்த்தையை கூட விஜய் எங்கேயுமே உச்சரிக்கல. பேச்சுக்கு ஒரு ஒப்புக்கு, ஏன்னா தமிழ் தேசிய வாக்கு விஜய்க்கு வராதுன்னு அவருக்கு அவரே முடிவு பண்ணிட்டாப்புல. அதனால திராவிடம்ங்கிற பேர் பேரில் உருட்டிக்கிட்டு எப்படி திமுக இங்கே மஞ்சள் குளிச்சிட்டு இருக்கோ அதே போல் நம்மளும் உருட்டுவோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாப்புல. அப்போ முழுக்க முழுக்க இந்த தமிழக வெற்றி கழகம் என்பது திமுகவுடைய குட்டி போல, திமுகவுடைய டூ பாயிண்ட் ஓ போல தான் உருவாகி கொண்டிருக்கிறது. ஆனால் அதை எதிர்க்கக்கூடாது. விஜய் நமக்கு பெரிய மேட்ரு மேட்ரு இல்லை தான். என்ன திமுக நம்ம எதிர்க்கலையா? திமுக என்ன எங்கே எதிர்க்கல? ஈவராமசாமி நிகழ்ச்சிக்கு பிறகாக விஜய் தாறுமாறாக மீண்டும் அண்ணன் சீமான் அவர்களால் புழக்கப்படுவார் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா என்ன பேச போறான்னு இருக்குல்ல, தந்தை பெரியார் அவர்கள் என்ன சாதிச்சுக்கார் தெரியுமான்னு பேசுப்பா நீ, அப்புறம் பேசுவோம், நம்ம பேசுவோம். இன்றைக்கு விஜய் பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்லக்கூடியவர்கள் அன்னைக்கு என்ன பண்றீங்க, நீங்க பாப் நீங்க என்ன பண்ண போறீங்கிறத பார்ப்போம். விஜய் மீண்டும் மீண்டும் சொல்ல, விஜய் வந்து திமுகவுடைய மறு சாயல் தான். விஜயை வளர விட்டோம்னா தமிழ் தேசியத்திற்கு ஆபத்து. அன்னைக்கு வந்தாரு, அவர் நின்னாரு, என்னவா செயல்பட்டாருங்கிறத வச்சு தான் நம்ம எதிர்க்கிறோம். புரியுதா? வர்ற வர்ற கட்சி ஆரம்பிக்கிற வரைக்கும் ஒன்றும் பண்ணலை. மாநாட்டில் பேசுனது, இப்போ வரை செயல்பாடு, கவின் ஆணவ படுகொலைக்கு நிற்காம இருந்தது, அதே போல் தமிழ் சார்ந்த பிரச்சனைகளுக்கு நிற்காம இருந்தது, மாநில உரிமைக்காக எங்கேயும் பேசாமல் இருந்த பொத்திக்கிட்டு இருக்கிறது, எல்லாத்தையும் வச்சு தான் பேசுகிறோம். உடனே விஜய் எதிர்க்கக்கூடாது, விஜய் எதிர்ப்போம். கமெண்ட்ல அதுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் போறீங்களா எதிர்க்கக்கூடாதுன்னு அவ்வளோக்கு எவ்வளோ விஜய் கண் விஜய் எதிர்த்து வீடியோ வந்துட்டே இருக்கும். இதில் நான் சாட்டை துரைமுருகன் மீது கடுமையான வெறியில் இருக்காங்கன்னா தாவேக்காரங்க. செய்திகள் வந்தது, பதிவுகள் போடுறதை பார்க்க முடியுது. சாட்டை எங்கே பார்த்தாலும் நாங்கள் சும்மா விட மாட்டோம், சாட்டை எங்கள் தலைவர் பற்றி நீ எப்படி இப்படி பேசலாம் அப்படின்னு இன்னைக்கு தவெகவுடைய பிரதான எதிர்கட்சியாக செயல்படுறது சாட்டை சேனல் தான். நான் சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கு இந்த காணொலி வாயிலாக வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். ஏன்னா கேட்குற ஒவ்வொரு கேள்வியும் நாண்டுக்கிட்டு சாகிற மாதிரி கேட்குறாப்புல. இவங்கெல்லாம் பதில் சொல்ல முடியல. அதனால saattai அப்படி பண்ணுறாரு அப்படி பண்ணுறாருன்னு மிரட்டல் வருவாங்க. டேய், நீங்கள் செய்யாத ஒன்றை பண்ணா பேசினாப்பிலையா? நீங்கள் பண்ணுற ஜோக்கர்த்தனத்தையும் கோமாளித்தனத்தையும் அயோக்கியத்தனத்தையும் இந்த கட்சி எப்படிப்பட்ட ஒரு ஒரு மோசமான நிலையில் இருக்குங்கிறத தான் அம்பலப்படுத்தி பேசிகிட்டு இருக்காரு. அதனால் முழுமையாக வரவேற்போம் உறவுகளை. முடிஞ்சால் saattai என்னுடைய பேச்சுக்களை வெட்டி வெட்டி பகிர்ந்து விடுங்க. நம்ம பகிர்ற மேலே அவங்களே பகிர்ந்துட்டு இருக்காங்க. அது வேற. நான் என்டிகே ஐடிவிங்க எடுத்து பகிர்றதோ இல்லையோ, tvk ஐடிவிங்க இருக்காங்களே ஒட்டு மொத்தமாக எடுத்து பகிர்ந்து saattai உன்னை சும்மா விட மாட்டோம், எங்கள் தலைவரை பற்றி என்ன தெரியும் அப்படின்னு இவங்களே பகிர்ந்து விட்றாங்க. என்னாச்சுன்னா தவெக கட்சிக்காரனுடைய எல்லா வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லையுமே பெரும்பாலான பார்த்தோம்னா saattai இப்படி பேசுகிறான், இதுக்கு இதுக்கு பதில் தெரியுமா, அதுக்கு பதில் தெரியுமா அப்படின்னு திட்டுறாங்க. உன்னை சும்மா விட மாட்டோம், நீ என்ன பண்ணா தெரியுமா அப்படின்னு இப்படி திட்டி பதிவு போட்டு அவருடைய வீடியோவை இவங்க தான் ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இதில் saattai நல்லா கொடுத்து வச்சிருப்பா. அவங்க கட்சிக்காரங்களை பொழுது அவங்களே பகிர் வைக்கிற பற்றியில அது பெரிய ட்ரிக்குண்ணே. ம் சூப்பர்ண்ணே. ம்.
எங்களின் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மரங்களோடு பேசுவோம், மரங்களுக்காக பேசுவோம். மரங்களின் மாநாடு. மனிதர்கள் இல்லாது மரங்கள் வாழும், மரங்கள் இல்லாது மனிதர்கள் மட்டுமல்ல, உலகில் எவ்வுயிரினமும் வாழ முடியாது. ஆகஸ்ட் முப்பதாம் தேதி சனிக்கிழமை காலை சரியாக பத்து மணிக்கு அருங்குளம் கூட்டுச்சாலை மனிதநேய பூங்கா வெற்றி தோட்டத்தில் மாநாடு நடக்கிறது. திருத்தணி தாலுகா, திருவள்ளூர் மாவட்டம். மான தமிழர்களெல்லாம் மறக்காமல் கூடுவோம், மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம், வனம் செய்வோம். மரம் மண்ணின் வரம், வளர்ப்பதே மனிதாரம். நாம் தமிழர்.